நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அவன் நடத்திப்பான். ஆனால் பக்தி சித்தாந்தம் உண்மையாக இருக்கணும். நீ உண்மையாகவே விழுந்து சேவிச்சீங்கன்னா உண்மையாகவே நடக்கும், இல்லைன்னா நடக்காது. ஐயோ விழுணுமே, ஐயோ எனக்கு விழுந்தா இடுப்பு வலிக்குமே, எவ்வளவோ ரணங்கள் எனக்கும் தான் வரும். வியாதி பூர்வ ஜென்ம சுகிருதம். போன ஜென்மால் நீ என்னென்ன பாபம் பண்ணியோ அது இந்த ஜென்மால வியாதியாக வரும். அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? வராமல் இருக்குமா அப்படின்னா அது பகவான் கையில் தான் இருக்கு. அப்போ கிரியால இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கும் போது இதில் கலந்துக்கிறோம். என்னால் முடிஞ்சது ரோட்டோரமாக இருக்கிற ஊமத்தம் செடியை பிடுங்கி கொடுத்தா கூட பலன் உண்டு. ஊமத்தம் பூவை பிடுங்கி போட்டு வில்வத்தை தளத்தை பிடுங்கி போட்டு தான் வாலி வந்து இது பண்ணான். அடுத்த ஜென்மாலையும் குரங்கா வந்து ராஜ்ய பதவியோடு இருந்தான். ஒரு குரங்குக்கு கிடைச்சது சிவனுடைய அனுகிரகத்தில். அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சது பத்திரம், பழம், புஷ்பம், பழம், தோயம் கொஞ்சம் தீர்த்த முடியுமா? தீர்த்தம் கொடுக்கலாம். வீட்டில் இருக்கிற சாமிக்கு நம்ம பூஜை பண்ணுறதுக்கு நம்ம கொடுக்கலாம். பழம் கொடுக்கணுமா? பழங்கள் கொடுக்கலாம். முடிஞ்சால் கொடுக்கலாம். முடியலன்னா கொடுக்கறத பார்த்து என்னால் முடியலையே தாபப்பட்டா அவள் ஏற்றுப்பான் பகவான். ஆனால் அதுவும் உண்மையாக இருந்து உண்மையான பக்தி இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். மேற்கொண்டு என்ன முடியுமோ அதை மட்டும் ஏற்றுவோம். எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இப்போ பிள்ளையாராக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், இவராக இருக்கட்டும், மாடனாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் யார்கிட்ட போகிறோமோ அங்கே உண்மையாயிரு. கருப்பு சாமியா அங்கே உண்மையாயிரு. நான் சில பேர் சொல்லுவா திவிதேசத்துக்கு தான் செய்வேன்பா. எல்லா திவிதேசையும் பார்த்து 108 திவிதேசமும் அவளால் நல்லா இருக்குது. அவளால் கிடவே இல்லை திவிதேசமே. அங்கே போனோடனே தான் சுவாமி இன்றைக்கி என்ன தளிகை கொஞ்சோண்டு பிரசாதம் கிடைக்குமான்னு கேட்பான். இவா தராளோ இல்லையோ அங்கே பெருமாள்கிட்ட இருக்கிறத வாங்கிட்டு வருவோம். எத்தனையோ கோயில்கள் என்னைக்கு இல்லாமல் இருக்குது, இது இல்லாமல் இருக்குது. 50 கிராம் நல்லெண்ணெய் முடியுமா? அதை கொடு, சுத்தமானதாக செய்யணும். நெய் 50 கிராம் கொடு, 10 ரூபாய்க்கு தர முடியுமா? அது போதும். அது செய்யறது நமக்கு முடிஞ்சதை செஞ்சால் போதும். இதை மட்டும் செஞ்சேன்னா அபிராமி பற்ற பல விஷயங்கள் சொன்ன அபிராமி அந்தாதியுடைய வாக்கு பிரகாரம் இது கண்டிப்பாக நடக்கும். இதுதான் அம்பாள் சத்தியம். அம்பாளை எல்லாரும் பிரார்த்தனை பண்ணால் எல்லாம் நல்லா இருக்கும்.